Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Onam bumper BR 99 இன்னும் ஒரு மாதமே உள்ள நிலையில் இந்த முறை வயநாட்டுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர இங்கே வந்து ஒரு புள்ளியோ ப்ராடக்ட்டை ஊக்கப்படுத்த விளம்பரப்படுத்தவில்லை. இது வந்து என்னோட ஒரு ஓன் கஸ்ஸிங்கில் தான் நான் அந்த வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 30 நாட்களுக்குள்ளேயே உள்ள நிலையில் Onam bumper 25 கோடிக்கான முதல் பரிசு எந்த மாவட்டம் வின் பண்ணு அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன இதில் மட்டும் நான் சொல்கிறேன். பட் இது வந்து முழுக்க முழுக்க கெஸ்ஸிங் தான். இதுவே வெளுகு அப்படிங்கிறது வந்து நான் கன்ஃபார்மாக சொல்ல, அடுத்த வீடியோவில் நான் அனலைஸ் பண்ணி வேறு எந்தெந்த மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா BR 89லேருந்து BR 98 வரலும் நடந்த 10 பம்பரில் பார்த்தீங்கன்னா 11 பம்பரில் பார்த்தீங்கன்னா கடைசியாக BR 89 பார்த்தீங்கன்னா வயநாடு வின் பண்ணியிருக்கு. நான் இதை மட்டும் வச்சு சொல்ல, இப்போ நடந்து முடிஞ்ச வயநாட்டில் ஒரு சம்பவம் நடந்துச்சு, அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது வயநாட்டுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா BR 89லேருந்து BR 98 வரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோவாக தான் விழுந்திருக்கு. அதாவது கடைசியாக நடந்த ஒரு 10 பம்பரில் வச்சு கம்பேர் பண்ணி பார்க்கும்போது வயநாட்டுக்கான ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இது போக நான் எப்போவுமே சொல்லுவேன், பாலக்காடு, திருச்சூர், திருவனந்தபுரம் இது வந்து இதுக்கு விதிவிலக்கும். இது வந்து எப்போ வேணாலும் இங்கே விழுகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி முதல் பரிசு எந்த மாவட்டம் வின்போ அதே தான் மற்ற இரண்டாம் பரிசு 1 கோடி வந்து குறைஞ்சது 3 4வது வின் பண்ணு. அதில் அப்படி பார்க்கும்போது பாலக்காடு வந்து அதிகமாக வின் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது 1 கோடியை. முதல் பரிசு வந்து வின் பண்ணுறதுக்கு வந்து வயநாடு ஒரு மிகப்பெரிய சான்ஸ் இருக்குது வயநாட்டுக்கு. வயநாட்டில் எங்கே விழுகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வயநாட்டில் தாமரசேரி ஏரியா வந்து விழுகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. வயநாட்டில் பார்த்தீங்கன்னா வேறு எங்கே எந்த ஏரியா அப்படின்னா வயநாடு மற்றும் தாமரசேரி இந்த 2 ஏரியாவை தவிர வேறு எங்கேயும் விழுகிறதுக்கு சான்ஸ் இல்லை. ஏன்னா அதிகமாக வின் பண்ணது பார்த்திங்கன்னா இந்த தாமரசேரி ஏரியா தான். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த மாதிரி நம்பர் விழுகு அப்படிங்கிறத பற்றி நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இதுவரையில் பார்த்தீங்கன்னா 1 2 3 மட்டும்தான் KERALA மற்றும் பார்டர்களில் கடைகள் 1 2 3 ஸ்டார்ட் ஆகிற நம்பர் மட்டும்தான் இப்போதைக்கு வந்திருக்கு. திருவனந்தபுரம் போனீங்கன்னா மற்ற எல்லா சீரியலில் மற்ற எல்லா ஸ்டார்டிங் நம்பரும் கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு மற்ற ஸ்டார்டிங் நம்பர் எங்கெங்கே வருது, எப்போ வருது அப்படிங்கிறத பற்றி வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.